என் செல்ல குழந்தையே, மீண்டும் மீண்டும் உன்னை காப்பாற்றுவதற்காக வராகி அம்மா உன் முன்னால் வந்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, இந்த தாயானவள் உன் முன்னால் அடிக்கடி தோன்றுவதனாலும் உனக்கு அடிக்கடி வாக்குகளை கொடுப்பதினாலும் நீ என்னை அலட்சியம் செய்து கொள்ளாதே. அடிக்கடி உன் முன்னால் வருகிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு ஒரு காரணம் உண்டு. ஆயிர காரணங்கள் இருக்கத்தான் செய்கின்றது என்பதையும் என் பிள்ளை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்கள் என் பிள்ளை என்னாலுமே என்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருப்பதுதான். உன் அம்மா எனக்கு அதை பற்றி நன்றாக தெரிந்திருந்தால்தான் என்னாலும் உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருப்பேன். எல்லா விஷயங்களுமே நீ என்னிடம் சொன்னாலும் சில விஷயங்கள் உனக்கே தெரியாமல் இன்னும் இருக்கின்றது. அவையெல்லாம் எனக்கு மட்டுமே தெரிந்த ரகசியங்கள். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ யாரையெல்லாம் பெரிதாக நம்பினாயோ, யாரையெல்லாம் உனக்கு அதிகமாக உதவுவார்கள் என்று நினைத்தாயோ, அவர்களெல்லாம் இன்று உன் வாழ்க்கையில் செய்து கொண்டிருப்பது என்ன தெரியுமா? என் குழந்தை, உனக்கு அவர்கள் செய்வது யாராலும் நினைத்து கொள்ள முடியாத ஒரு துரோகங்கள். நீ எத்தனைதான் இந்த வாழ்க்கையில் முன்னேற நினைத்தாலும் உன்னை பின்னே இழுத்து கொண்டிருப்பது இவர்களினுடைய எண்ணங்கள் தான். அவர்கள் நினைத்தால் என் வாழ்க்கை எப்படி அம்மா அது பாதிக்கும் என்றுதான் என் பிள்ளை நீ கேட்பாயானால் நிச்சயமாக என் தங்கமே, அவர் நினைக்கின்ற விஷயங்கள் நீ இப்போது உன்னுடைய வாழ்க்கையில் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றாய். அதற்கு என்ன காரணம் தெரியுமா? அவர்கள் பேசுவதையெல்லாம் நீ இன்னும் நம்பிக்கொண்டிருக்கின்றாய். அவர்கள் என்ன சொன்னால் நீ இதுதான் வாழ்க்கை என்று நம்பி விடுகின்றாய். என் தங்கமே, அவர்கள் உன்னை எந்த திசைக்கு அனுப்பினாலும் நீ அந்த திசைக்கு செல்ல துணிந்து விடுகின்றாய். இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் நீ எத்தனை எத்தனையும் கஷ்டங்களையோ கடந்து வாழ்க்கையில் சோதனையின் உச்சத்திற்கே நீ சென்று கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, சோதனைகள் வரலாம், ஆனால் சோதனைகள் மட்டுமே வந்து கொண்டிருக்கின்று என்பதை நிச்சயமாக யார் யாராலும் தாங்கிக் கொள்ள முடியாது. என் தங்கமே, இன்று நான் உன்னோடு இருக்கின்றேன். அதனால் உன்னுடைய பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் உனக்கு சோதனைகளை கொடுப்பது யாரென்று நான் தெரிந்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளை, நீ மனதளவில் உன் வாழ்க்கையில் உனக்கு சோதனைகளை கொடுத்தவர்கள் யாரென்று முதலில் ஒரு முறை புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு இருந்து கொண்டு என் பிள்ளை உன்னிடத்தில் நல்ல பிள்ளையை பேசிக்கொண்டு நீ சென்றவுடன் உன்னை பற்றி மற்றவரிடத்தில் தவறாக பேசுகின்றார்கள். இந்த மனிதர்கள் இவர்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒதுக்கி வைக்க வேண்டிய சூழ்நிலை இப்போது வந்து விட்டது.
உன் வாழ்க்கையில் வந்திருக்கிறது என்றால் என் பிள்ளையின் மனதிற்குள் நீ தேவையில்லாத சிந்தனைகளால் இப்போது வேதனைப்பட்டு இந்த வாழ்க்கை எதற்கு என்று என் பிள்ளை நினைக்கின்றாய் அல்லவா? மனதில் கொண்ட எண்ணங்கள் எல்லாமே நீ நல்லபடியாக வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்பதை பற்றியதுதான். இந்த தேவையில்லாத எண்ணங்கள், இவர்களில் தேவையில்லாத சிந்தனைகள், இவர்கள் உன் வாழ்க்கையில் நடத்த நினைப்பதையெல்லாம் மெய்மையாக்கிவிடக்கூடாது. யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று நீ நினைத்து கொண்டிருக்காமல் யாருடைய எண்ணங்களும் உன் வாழ்க்கையில் வந்துவிடக்கூடாது. யாருடைய எண்ணங்களையும் நீ உன் வாழ்க்கையை ஆக்கிவிடக்கூடாது என்பதில் மட்டும் தெளிவாக இரு. மற்றவர்கள் சொல்கின்ற கருத்துக்கு என் பிள்ளை நீ செவி சாய்க்க கூடாது என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அந்த கருத்தில் என் பிள்ளை எந்த அளவிற்கு நியாயங்கள் இருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, காரணமே இல்லாமல் உன் வாழ்க்கையில் சோதனைகள் மீண்டும் மீண்டும் வருகின்றது. என் பிள்ளை, அந்த சோதனைகளுக்கு மீது நீ கோபப்படாமல் உன்னை எப்படி மாற்றிக்கொள்ள வேண்டும், உன்னுடைய வாழ்க்கையை எப்படி நீ திருத்திக் கொள்ள வேண்டும் என்று சிந்தித்து பார். என் தங்கமே, சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் நல்லவராக இருப்பார்கள் என்று நினைத்தால் அது உன்னுடைய தவறு. உன்னை சுற்றி இருப்பவரை நல்லவராக மாற்ற வேண்டும் என்று நீ முயற்சி செய்தால் அதுவும் உன்னுடைய தவறு. என் தங்கமே, இந்த தவறுகளை எல்லாம் நான் செய்வதை விடுத்து என் பிள்ளை நீ உன்னை மாற்றிக்கொண்டால் போதும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற நீ சுற்றி இருப்பவரை பற்றி முதலில் கவலைப்படுவதை நிறுத்திவிடு. அவர்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று நீ ஒரு முறை சிந்தித்து பார்ப்பாயானால் நிச்சயமாக அவர்களை நீ புரிந்து கொள்வாய். நீ செய்ததெல்லாம் எத்தனை பெரிய தவறு என்று என் பிள்ளை வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் நீ அடைந்து வந்த சோதனைகளும் அனைத்து கஷ்டங்களும் இனி உனக்கு கடந்து செல்லும். நான் உன்னோடு இருப்பதால் தான் இத்தனை சோதனைகளும் இருந்து உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக காத்து வருகின்றேன். இனிமேலும் அம்மா உனக்கு காவலாக எப்போதும் இருப்பேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. என் குழந்தைக்கு மனதில் இருக்கின்ற எல்லா விதமான சோதனைகளும் வேதனைகளும் ஒரு நாள் நிச்சயமாக முடியும். அந்த நாள் உன் வாழ்க்கையில் நான் நடத்திய அற்புதத்தை நீ உணர்ந்து கொள்வாய். என் தங்கமே, கஷ்டப்பட வேண்டும் என்று உனக்கு எழுதியிருப்பதாக நீ நினைக்கின்றாய். ஆனால் இந்த கஷ்டத்தை தாண்டி வருகின்ற சக்தியினை அம்மா உனக்கு கொடுத்திருப்பதை ஏன் நீ மறந்து நிற்கின்றாய்? என் தங்கமே, நான் அல்லவா உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் செய்து கொடுத்து கொண்டிருப்பவள். உனக்கு எந்த சூழ்நிலையில் எதை வைக்க வேண்டும், எந்த சூழ்நிலையில் வைத்து கூடாது என்பதையும் நான் கொடுப்பதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்லதற்குத்தான் என்பதையும் நீ புரிந்து கொண்டு என் பிள்ளை நீ சந்தோஷமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் கடந்து வர வேண்டும். நல்லது மட்டும்தான் வாழ்க்கை என்று நினைக்காதே. தீயதும் உன்னை சுற்றி இருக்கத்தான் செய்யும். எல்லாவற்றையும் கடந்து மறந்து நீ வந்ததாகவே வேண்டும். ஏனென்றால் இந்த வாழ்க்கை உனக்கானதல்லவா? உனக்கான சந்தோஷத்தை அள்ளி கொடுக்க கூடியது என்னுடைய பொறுப்பல்லவா? உன் சந்தோஷத்தை அனுபவிக்க மறந்து விடாதே. உனக்கான நல்ல விஷயங்களை அனுபவிக்க நீ தவறி விடாதே. நான் என்றுமே உன்னோடு துணை நிற்பேன் என்பதை உன் கண்களில் இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வடிந்தாலும் உன் வராகி அம்மா என்னால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, என்றென்றைக்கும் நான் உனக்கானதை தருவதற்கு காத்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்கள், தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத மனிதர்கள் இவர்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு உன்னுடைய பாதையில் நீ சரியாக சென்று கொண்டிரு. கஷ்டங்களையும் காயங்களையும் கொடுப்பது அவர்களின் இயல்பு. இதையெல்லாம் தாண்டி வர வேண்டியது உன்னுடைய இயல்பு என்பதையும் நீ அவர்களுக்கு நிரூபித்து காட்ட வேண்டும். என்ன நடந்தாலும், என்ன சோதனைகள் கொடுத்தாலும் இனி இந்த வாழ்க்கையில் நான் நிச்சயமாக கடந்து வந்து விடுவேன் என்கின்ற உணர்வினை மட்டும் அவர்களுக்கு நீ கொடுக்க வேண்டும். இனி உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட அவர்கள் மனதில் சற்று பதற்றம் ஏற்பட வேண்டும். இவர்களை நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது என்ற எண்ணம் அவர்களுக்கு தோன்ற வேண்டும். என் குழந்தை தெரிந்தும் கூட இனி ஒருபோதும் இது போன்ற துரோகங்களை செய்தவரின் அருகில் நீ சென்று விடாதே என்றுதான் அம்மா உன்னிடத்தில் கேட்கின்றேன். துரோகங்களை செய்தவர்கள் வாழ்க்கையில் மேலும் மேலும் கஷ்டங்களை கொடுக்கின்றார்கள். உனக்கு இனியும் அதை தான் செய்ய நினைப்பார்கள். அவர்கள் திரிந்து விட்டதாக சொன்னால் கூட அதை இனி நம்ப வேண்டாம். என் தங்கமே, ஒரு முறை அவனது வாழ்க்கை என்னவாகும் என்று சிந்திக்காமலேயே கஷ்டங்களை கொடுத்தவர்கள் உனக்கு என்ன பாதிப்புகள் ஏற்படும் என்பதை கூட சற்று கூட யோசிக்காமல் உனக்கு சோதனைகளை கொடுத்தவர்கள் இனி என்ன நடந்தாலுமே அவர்கள் செய்த அந்த பாவத்தை நிச்சயமாக மறக்க முடியாத அளவிற்கு தான் இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு துரோகங்களையும் எதிரியாக இருந்து உனக்கு கஷ்டங்களை கொடுத்தாலும் கொடுத்தவர்களையும் ஒரு நாளும் மறந்து விடாதே. எதிரியை கூட மன்னிக்கலாம், சூழ்நிலை உனக்கு வரலாம். ஆனால் என் பிள்ளை துரோகியை ஒரு நாளும் நீ மன்னிக்க கூடாது. உடனிருந்து கொண்டே இவர்கள் செய்த தவறினால் இன்று வாழ்க்கையில் ஏற்பட்டிருப்பது எத்தனை பெரிய சோதனை என்று பார்த்தாயா? இனிமேலும் என் பிள்ளை இந்த சோதனையிலிருந்து நிச்சயமாக நீ கடந்து வர வேண்டும். இனி என்றுமே உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் இந்த தாயினுடைய ஆசியோடு என்னுடைய அரவணைப்போடும் என்னுடைய பாதுகாப்போடும் உனக்கு நல்லதாக நடக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.